بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய எங்கள் ஷேக் நாயகம் குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தாலா சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய நினைவு கூறப்படக்கூடிய இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்திலே அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்லலாம் என்று விரும்புகிறேன். அல்லாஹு சுபஹானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நுபுவத் என்ற அந்த பதவியை முடித்து கொண்டாலும் விலாயத் என்று சொல்லக்கூடிய பதவியை அல்லாஹு தாலா தொடர்ந்து அருளிக்கொண்டே இருக்கிறான் உலகத்துக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் இந்த துன்யாவுடைய பூமி அல்லாஹ்விடத்தில் அழுது கொண்டே முறையிட்டது, யா அல்லாஹ், இதுவரைக்கும் நபிமார்கள் ரசூல்மார்கள் என்று சொல்லக்கூடிய நல்லடியார்கள் எல்லாம் என் மீது நடமாடிக்கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தும் முடிந்து அவர்களும் எனக்குள்ளே வந்துவிட்டார்கள். இனிமேல் என் மீது நடமாடக்கூடிய நல்லவர்களே இல்லையா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் பூமிக்கு சமாதானம் சொல்கிறான், பூமியே நீ அழாதே, பூமியே நீ அழாதே. நபிமார்கள் நுபுவத் என்பது முடிந்துவிட்டது, ஆனால் விலாயத் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய வலிமார்கள் தொடர்ந்து உன் மீது நடமாடிக்கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொன்னதுக்கு பின்னால் பூமி அமைதியாகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலத்தையும் பின்வரக்கூடிய காலத்தையும் சொல்லக்கூடிய நேரத்தில் ஹைருல் குரூனி கருணி சும்மல்லதீன எலூனகும் சும்மல்லதீன எலூனகும் என்று சொன்னார்கள். நூற்றாண்டுகளில் சிறந்தது என்னுடைய நூற்றாண்டு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய நூற்றாண்டு. அதற்கு பின்னால் என்னுடைய சஹாபாக்கள் வரக்கூடிய நூற்றாண்டு, அதற்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய அதாவது தாபியூன்களுடைய நூற்றாண்டு என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு பின்னால் உள்ள காலம் எது அந்த குழப்பத்துக்கு உரியது என்று சொன்னார்கள். இந்த தாபியூன்களுடைய காலங்கள் எல்லாம் முடிந்த பின்னால் தபு தாபியூன்களுடைய காலத்தில் தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பித்தது. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தாலா சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறப்பதற்கு சில காலத்துக்கு முன்னால ஸ்பெயின்ல உமையாக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது, மிஸ்ரிலே பாத்திமத்துடைய கிலாஃபத் நடந்து கொண்டிருந்தது, அதே போல பக்தாதிலே அப்பாசிய ஹிலாஃபத் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த ஹிலாஃபத்துகள் எல்லாம் ஒரு பேரளவில் தான் இருந்தன. இஸ்லாமிய கோட்பாடுகளை மதித்து நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் அதிகமாக இருக்கவில்லை. சும்மா ஒரு பேரளவுக்கு ஹலீஃபாக்களாக இருந்தார்கள். அந்த ஹலீஃபாக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற சிற்றரசர்கள் எல்லாம் அவரவர்கள் இருந்த அந்த பிரதேசத்துக்கு நான் தான் பெரிய ஒரு ஆள், என்னை விட்டால் வேறு ஆள் இல்லை என்ற நினைப்புத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களே தவிர இஸ்லாமிய கோட்பாடுகளை வளரச் செய்யக்கூடிய ஒரு நோக்கம் அவரிடத்தில் இருக்கவில்லை. இதனால் இதனால் மக்கள் மத்தியிலே பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகி இஸ்லாத்துடைய அந்த பலம் குறைந்து போய் எதிரிகள் கூட இஸ்லாத்தை மதிக்காத அளவுக்கு, முஸ்லீம்களை மதிக்காத அளவுக்கு அந்த காலம் சென்று கொண்டிருந்தது. மக்கள் மத்தியிலே இஸ்லாம் பலகீனப்பட்டு கொண்டே போயிருந்தது. ஹலீஃபாக்கள் கூட அந்த இஸ்லாமிய கோட்பாடுகளை மக்கள் மத்தியிலே சரிவர எடுத்துச் சொல்லாததின் காரணத்தினால் அது மிகவும் பலவீனமான நிலைமையிலேயே போய்கொண்டிருந்தது. இப்படி போய்கொண்டிருக்க காலகட்டத்தில் தான் ஈராக்கிலே பக்தாதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீப் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம், ஒரு சிறிய ஒரு கிராமம், அதிலே மிகவும் பக்தியோடு மிகுந்த தக்குவாவோடு நல்ல மேன்மையான பேணுதலோடு வாழ்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய அபு சாலிஹ் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் ஃபாத்திமா என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் மகனாகத்தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு தஆலா சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறக்கிறார்கள். இவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவருடைய தந்தையுடைய கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னால் தோன்றி சொல்கிறார்கள், உங்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு தவ புதல்வரை அருள இருக்கிறார். அவர்கள் மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமானவர்கள், என்னுடைய சொந்த பிள்ளையை போன்றவர்கள் அவர்கள். அது மட்டுமல்லாமல் வலிமார்கள், அந்த விலாயத்தை பெற்ற மகான்களுக்கு மத்தியிலே அவர்கள் மிகுந்த கண்ணியமும் வரவேற்பும் உடையவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே அறிவித்துவிட்டு மறைகிறார்கள். பிறகு அவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திலே பிறக்கிறார்கள். எப்பொழுது? ஹிஜ்ரி 470வது வருடம் ரமலான் முதல் பிறையிலே பிறக்கிறார்கள். அது 1077, 1078 கிறிஸ்துக்கு பின் 1077 அல்லது 1078 வருட காலம். அப்படிப்பட்ட அந்த காலத்திலே அவர்கள் பிறக்கிறார்கள். ரமலான் முதல் பிறையிலே பிறந்த அவர்கள் அந்த மாதம் முழுவதும், ரமலானுடைய மாதம் முழுவதும் இரவில் மட்டும்தான் தாய்ப்பால் அருந்தினார்கள். பகல் நேரத்திலே தாய்ப்பால் அருந்தவே இல்லை. இவர்களுடைய இந்த அதிசயமான இந்த குழந்தையை பற்றி ஊரெல்லாம் கேள்விப்படுகிறது. இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறார்கள், ரமலான் மாதத்திலே தலைப்பிறையிலே பிறந்திருக்கிறார்கள். பகல் நேரத்திலே நாங்கள் எவ்வாறு எதுவுமே அருந்தாமல் குடிக்காமல் சாப்பிடாமல் நோன்பிருக்கிறோமோ அதே போன்று அந்த குழந்தையின் தாய்ப்பாலே அருந்துவதில்லை. மகரிபுடைய நேரம் வந்ததற்கு பின்னால் தான் தாய்ப்பால் அருந்துகிறதாம் என்ற செய்தி அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிய வருகிறது. ஒரு அதிசயமான குழந்தை இவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் பிறந்த அந்த காலகட்டத்தில் அந்த ஊரில் கிட்டத்தட்ட 1000 அல்லது 1100 குழந்தைகள் பிறந்ததாக சரித்திரம் சொல்கிறது. அத்தனை பேருமே பிற்காலத்தில் அல்லாஹுடைய வலிமார்களாக மாறியிருக்கிறார்கள். இப்படியே காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்த வருடம் ரமதான் வருகிறது. அடுத்த வருடம் ரமதான் வருகின்ற பொழுது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு வருடம் பூர்த்தியாகிறது. கை குழந்தை ஒரு வருஷம் பூர்த்தியாகிறது. அந்த காலகட்டத்தில் ஷஅபானுடைய மாதம் முடிந்து மக்கள் பிறை பார்க்கிறார்கள், பிறை தென்படவில்லை. பிறை பார்த்து நோன்பு விடிக்க வேண்டும் என்பதற்காக பிறை பார்க்கிறார்கள், பிறை தென்படவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது. அந்த குழந்தை இருக்கிறது அல்லவா, அது சென்ற வருடம் நோன்பு பிடிப்பதற்காக பகல் நேரத்தில் பாலருந்தவே இல்லை. எனவே அவரிடத்தில், அவருடைய தாயாரிடத்தில் போய் கேட்கலாம் என்று கேட்ட பொழுது அவருடைய தாயார் சொல்கிறார்கள், என்னுடைய குழந்தை இன்று சஹருடைய நேரம் முடிவடைந்ததில் பாலருந்தவே இல்லை என்றார்கள். அன்றைய தினம் ரமதானுடைய முதல் பிறை என்று கணக்கிட்டு அவர்களும் அந்த மக்களும் என்ன செய்கிறார்கள், நோன்பு நோற்றுக் கொள்கிறார்கள். அவ்வாறே நோன்புடைய காலமாக அந்த காலம் இருந்து கொண்டிருந்தது. இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவருடைய தந்தையார் சிறுவயதிலே, அவர்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுதே அவருடைய தந்தையார் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இதனால் அவருடைய பாட்டனார் அப்துல்லா சோமை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களை கண்காணித்து வளர்த்து வருகிறார்கள். அவர்களும் இடையிலே வஃபாத்தாகி விடுகிறார்கள். பின்னர் அவருடைய தாயார் குத்துபு நாயகம் அவர்களுடைய தாயார் தான் அவர்களை நல்ல முறையில் கண்காணித்து அவர்களை வளர்த்து வருகிறார்கள். பக்தாதிலே இவருடைய பாட்டனாரிடத்தில் வளர்ந்ததினால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் சௌமையுடைய பேரர் என்றுதான் அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள், அங்கே அறியப்படுகிறார்கள். தாயிடத்திலே மிகுந்த சிறந்த முறையில் வளர்ந்து வந்த அவர்கள் சிறுவயதிலே முழு குர்ஆனையும் மனப்பாடம் செய்து விடுகிறார்கள். மத்ரஸாவுக்கு போகிற காலம் வருகிறது, மத்ரஸாவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய உஸ்தாத் அவர்கள் மத்ரஸாவுக்கு உள்ளே போகின்ற நேரத்தில் உஸ்தாத் அவர்கள் மற்ற மாணவர்களை நோக்கி சொல்வார்கள், அல்லாஹுடைய வலியுல்லா வருகிறார்கள், இடம் கொடுங்கள், அல்லாஹுடைய வலியுல்லா வருகிறார்கள், இடம் கொடுங்கள் என்று சொல்லி உஸ்தாத் அவர்கள் மற்றவரிடத்திலே சொல்வார்கள். பிற்காலத்தில் ஒரு தடவை முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் கேட்கப்பட்டது, தாங்கள் அல்லாஹுடைய வெளியுல்லா என்பதை எவ்வாறு உணர்ந்து கொண்டீர்கள், எப்போது உணர்ந்து கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் மதரசாவுக்கு போகின்ற காலத்தில் எனக்கு பின்னால் அல்லாஹுடைய மலக்குமார்கள் வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் அப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹுடைய வலியுல்லா வருகிறார், அவர்களுக்கு வழிவிடுங்கள், அவர்களுக்கு வழிவிடுங்கள் என்ற சத்தம் என்னுடைய காதிலே கேட்கும் என்று சொன்னார்கள். அப்ப முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப சிறு வயதிலிருந்தே அவர்கள் வலியுல்லாவாக தான் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தஆலா சிருல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய தாயுடைய வயிற்றிலே குழந்தையாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவருடைய தாயார் அவர்கள் தன்னுடைய தோட்டத்திலே பழம் பறிக்க செல்கிறார்கள். பழம் பறிக்க செல்கின்ற பொழுது அவருடைய தாயார் அவருடைய பணிப்பெண்களையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். ஒரு ஏணி கொண்டு வரப்படுகிறது, மரத்திலே ஏணியை சாத்தி வைக்கப்படுகிறது. அந்த பழத்தை பறிப்பதற்காக அவருடைய தாயார் அவர்கள் அந்த ஏணியிலே ஏறுகிறார்கள். ஏறி பழத்தை நோக்கி கையை நீட்டுகின்ற பொழுது திடீரென்று அவருடைய வயிற்றிலே ஒரு வலி, கடுமையான வலி ஏற்பட்டு ஆண்டு சத்தம் போட்டுக்கொண்டு அப்படியே கீழே விழுகிறார்கள். அவர்கள் போட்ட அந்த சத்தத்தில் அவர்கள் எந்த பழத்தை நோக்கி கையை நீட்டினார்களோ அந்த பழத்துக்கு கிட்டே இருந்த ஒரு கருணாக பாம்பு ஓடி மறைந்து விடுகிறது. அதை பார்த்த பணிப்பெண்கள் சொல்கிறார்கள், நல்ல வேளையாக நீங்கள் சத்தம் போட்டு கீழே விழுந்து விட்டீர்கள், பழத்தை நோக்கி கையை நீட்டி இருந்தால் உங்களை பாம்பு கொத்தி இருக்கும், அது கருணாக பாம்பு, கடுமையான விஷம் உள்ளது என்றார்கள்.
பிறகு ஒரு காலத்திற்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு தஆலா அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் அவர்களை தன்னுடைய மடியிலே வைத்து, குழந்தையாக இருக்கின்ற காலத்தில் தன்னுடைய மடியிலே வைத்து கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுது தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை செல்லமாக கன்னத்திலே அடிப்பார்கள். அதே போன்று முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு தஆலா ஸிர்ரஹுல் அஸீஸ் அவருடைய கன்னத்திலே அவருடைய தாயார் அவர்கள் செல்லமாக அன்போடு அடிக்கிறார்கள். அப்ப அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, அம்மா, நான் உங்களுடைய வயிற்றில் கிள்ளியதினால் அதை இன்றைக்கு நீங்க பழி வாங்குறீங்களான்னு கேட்கிறாங்க. எப்ப கிள்ளினது? அவருடைய கருவாக குழந்தையாக வயிற்றுக்குள்ளே குழந்தையா இருக்கும் பொழுது கிள்ளியதை இப்ப மடியில கேட்கிறாங்க, அன்னைக்கு நான் உங்களை வயிற்றுல கிள்ளினேனே அதுக்கு பழி வாங்குறீங்களான்னு கேட்கிறாங்க முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள். பிறகு சொல்கிறார்கள், அன்னைக்கு நீங்க கையை நீட்டினா உங்களை பாம்பு கொத்தி இருக்கும், அதிலிருந்து உங்களை காப்பாற்ற தான் நான் உங்களுடைய வயிற்றிலே கிள்ளினேன் என்று சொல்கிறார்கள். எப்படி தெரிந்தது? அல்லாஹுடைய வலியுல்லா கருவிலே அவர்கள் அல்லாஹ் அவர்களை வலியுல்லாவாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹுடைய வலியுல்லாவாக ஒருவர் ஆகிவிட்டால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறார். அவர்கள் பார்க்கின்ற பார்வை அதற்கு எல்லை கிடையாது. அவர்கள் பேசுகின்ற பேச்சு அது இவ்வளவு தூரம் தான் கேட்கும் என்பது கிடையாது. யாருடைய உள்ளத்திலெல்லாம் போய் சேரணுமோ அதெல்லாம் அவரவருடைய உள்ளத்திலே போய் சேர்ந்துவிடும். அப்போ அல்லாஹுடைய வலிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். வலிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, நம்மை போன்ற சாதாரண மனிதர்களே அல்ல. அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நாம் பயந்து கொள்ள வேண்டும். வலிமார்கள் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள், இத்தகு ஃபிராஷத்துல் முஃமினின் ஃபஇன்னஹு யன்லுரு மின் நூரில்லாஹ். ஒரு முஃமினுடைய பார்வையை பயந்து கொள்ளுங்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு பார்க்கிறார்கள் என்று சொன்னார்கள். மோமின் என்றால் எங்களமா சாதாரண மோமின்கள் அல்ல, ஈமானிலேயும் தக்குவாவிலேயும் உயர்ந்த ஸ்தானத்தை பெற்ற மாபெரும் மகான்களான ஷேகுமார்களான ஔலியாக்கள் அவர்கள். அவர்களுடைய அந்த மோமின்களை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எங்களுடைய பார்வைக்கு தானே ஒரு முன்னால் ஒரு சுவர் இருந்தாவே அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனால் வலிமார்கள் ஷேகுமார்களுடைய பார்வை அவ்வாறு அல்ல, அவர்கள் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு மனிதன் ஒரு ஷேகிடம் தன்னுடைய தான் பையத்திற்குள்ள ஷேகிடம் ஏதாவது ஒரு நோக்கத்தை கொண்டு அவரிடத்தில் சென்றால், இந்த முரீது எதற்காக என்னிடத்தில் வந்திருக்கிறார், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாரா, அல்லது யாரை பற்றியாவது கோல் சொல்வதற்காக வந்திருக்கிறாரா, அல்லது யாரையாவது காலை வாரி